புரட்சித் தலைவர் mgr பாடிய இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற பாடல் வரிகள் அவருக்கு மட்டுமல்ல, மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ jayalalithaa அவர்களுக்கும் நூறு சதவீதம் பொருந்தும். மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படின்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதுக்கேற்றபடி தான் அவங்க வாழ்ந்தும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு இரும்பு பெண்மணியாக வாழ்ந்த jayalalithaவோட ஆரம்ப வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்களோட பிறப்பு மைசூரில் தான் இருந்துச்சு. மைசூரில் தான் அவங்க பிறந்தாங்க. அவருடைய அப்பா பெயர் ஜெயராம், அம்மா வேதவல்லி. இப்போ அவங்க குடும்பமே மைசூரில் அரச குடும்பத்தை சேர்ந்த, அரச வம்சாவளியை சேர்ந்த குடும்பம் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அப்படிப்பட்ட புகழ்பெற்ற குடும்பத்திலிருந்து தான் jayalalithaa அவர்கள் பிறந்தாங்க. அவங்களோட தாத்தா மைசூர் நீதிமன்றத்திலேயே அரச மருத்துவராக இருந்திருக்காருன்னா அப்போ எப்பேற்பட்ட செல்வாக்கு மிக்க குடும்பம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக jayalalithaa அவர்களோட தந்தை அவங்களோட இரண்டு வயசுலேயே இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தாத்தா பாட்டி கூட தான் பெங்களூரில் வளர்றாங்க. பிஷப் காட்டன் பெண்கள் உயர்நிலை பள்ளியில் கல்வி பயில்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு சென்னையில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு வர அந்த குடும்பமே அப்படியே சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க. சென்னை வந்ததுக்கப்புறமும் சர்ச் பார்க் கான்வென்ட்டில் தன்னுடைய படிப்பை தொடர்றாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெல்லா மேரிஸில் தன்னுடைய பட்ட படிப்பை முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாயர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை. ஸோ அதை நோக்கி அடியெடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா விதி வேற ஒரு திட்டம் போட்டுருந்துச்சு. என்ன அப்படின்னா, குடும்ப நிதி வந்து ரொம்ப மோசமானதால் அவங்களோட தாயார் திரையுலகில் நீ நடி அப்படின்னு சொல்ல தன்னுடைய பதினஞ்சாவது வயசுலேயே அவங்க திரைத்துறைக்கு அறிமுகமானாங்க. ஒரு முன்னணி ஹீரோ கூட தன்னுடைய முதல் படத்தில் அடியடிச்சு வச்சாங்க. ஸோ அதுதான் அவங்க சினிமா வாழ்க்கையில் எடுத்து வைத்த முதல் அடி அப்படின்னு சொல்லலாம். அவங்க சினிமா வாழ்க்கைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாலு வயசுலேருந்தே கர்நாடக இசையையும் பரதநாட்டியம் வந்து தெள்ள தெளிவாக கற்று அதில் வந்து மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அந்த பரதநாட்டியம் இசை மட்டும் கிடையாது, மோகினி ஆட்டம், கதகளி, மணிப்புரி போன்ற பல்வேறு நடனக்கலைகளில் அவங்க வேற லெவலில் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் தன்னுடைய பரதநாட்டியத்தை அவங்க அரங்கேற்றியுள்ளார்கள். ஸோ இப்படிப்பட்ட பல திறமைகளை கொண்டு தான் அவங்க சினிமாக்குள்ளே வந்தாங்க. ஸோ சினிமாலையும் தன்னுடைய அழுத்தமான முத்திரையை வேற லெவலில் பதிச்சாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழ் சினிமா மட்டுமில்ல, மற்ற லாங்குவேஜ்லையும் தான் ஒரு மிகச்சிறந்த நடிகை அப்படிங்கிறது நிரூபித்தாங்க. இதுவரைக்கும் நூற்றி இருபத்தி எட்டு படங்கள் நடித்தவங்க mgr கூட மட்டும் இருபத்தி எட்டு படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சிவாஜி கணேசன், முத்துராமன், ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் இதுபோன்று தமிழ் சினிமாவில் கோலோச்சி கொண்டிருந்த முன்னணி ஹீரோக்கள் எல்லார் கூடவும் நடித்து தமிழ் சினிமாவில் தான் ஒரு தவிர்க்கவே முடியாத நடிகை அப்படிங்கிற பேரையும் வாங்கினாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் தன்னுடைய mgr அவர்களோட கட்டளைக்கேற்ப அரசியலில் உள்ள நுழைஞ்சாங்க.
அதிகாரப்பூர்வமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அதிமுகவில் இணைஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராஜ்யசபா உறுப்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயதில் தமிழக முதல்வராக அவங்க பதவியேற்றாங்க. ஸோ தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்த சமயத்தில் அவங்க பல்வேறு நல்ல விஷயங்களை பண்ணாங்க. என்ன அப்படின்னா, இந்த லாட்ரி சீட்டுகளை ஒழிச்சது, மதுவிலக்கு பண்ணது, புகையிலை பொருட்களுக்கு தடை அப்படிங்கிற பல அதிரடியான நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார். பெண்களை காவல்துறையில் சேரவும் அவங்க ஊக்குவிச்சாங்க. ஸோ சினிமாலேருந்து அரசியல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட அதிரடிகளுக்கு பஞ்சமே கிடையாது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல்வேறு நல்ல உதவிகளையும் நல்ல திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்திட்டே இருந்தாங்க. இந்தியாவிலேயே தனது மாநில மக்களின் நலனுக்காக சிறந்த இலவச திட்டங்களை அறிவிப்பதில் jayalalithaa அவர்கள்தான் முதன்மையானவர் அப்படிங்கிறத தமிழ்நாடு மட்டும் தாண்டி பல்வேறு ஸ்டேட்டில் இருக்கிற பத்திரிகைகள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புகழாரம் சூட்டினாங்க. இது சாதாரண விஷயமே இல்லை. பெண்களை மையப்படுத்தி பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் அவங்களுக்கு எப்பவுமே பெண்களோட சப்போர்ட் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. இன்னைக்கும் கூட அவங்களோட திட்டங்கள் மக்களின் மனதில் நிலைத்து நிற்கின்றன. அதனால தான் இவங்களுக்கு வந்து கடுமையான சிறை தண்டனை விதித்து கோர்ட்டு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்கள வந்து விலக்கி வைக்கவே இல்லை. திரும்பவும் அவங்கள கொண்டாடி அவங்கள முதல்வராக்குனாங்க அப்படிங்கிறதா உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம். ஸோ இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட மக்கள் நலனுக்கான திட்டங்கள் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா லேப்டாப், அம்மா குடிநீர், அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள், அம்மா கிரைண்டர், அம்மா மிக்சி, டேபிள் ஃபேன், அம்மா காப்பீடு திட்டம், அம்மா ஃபார்மசி, தாய்ப்பால் ஊட்டுவதற்கென தனி அறை போன்ற பல திட்டங்களை வந்து அவங்க செயல்படுத்தினாங்க. இன்னைக்கும் அம்மா தொடங்கி வைத்த அம்மா உணவக திட்டம் வெற்றிகரமாக இயங்கிட்டு இருக்கு. பல ஏழைகளோட பசியை தீர்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதாவது இப்படியெல்லாம் அம்மா அப்படின்னு அழைக்கக்கூடிய அளவுக்கு கனிவான பல செயல்களை அவங்க செஞ்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு அப்படியே உல்டாவா அவங்க ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தன்னை ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாகவும் ஆரம்ப காலத்திலிருந்தே அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா mgr அவர்கள் மறைஞ்சிட்டாரு. அவருடைய உடலை ராஜாஜி மண்டபத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக, அதாவது அஞ்சலி செலுத்துறதுக்காக வச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மணி நேரம் எம்ஜிஆரோட உடலுக்கு பக்கத்திலேயே jayalalithaa அவர்கள் வந்து நின்றுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனாலும் கூட ஜானகி அம்மாளின் ஆதரவு பெற்ற ஒரு நிர்வாகி அவங்கக்கிட்ட நல்ல பேரும் எடுக்கணுங்கிறதுக்காக jayalalithaa அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி ஒரு கேவலமான ஒரு கெட்ட வார்த்தையை வந்து பிரயோகிக்கிறாரு. இதே வேற ஒரு பெண்ணாக இருந்தால் உண்மையுமே கலங்கி போயிருப்பாங்க. ஆனாலும் கூட அந்த அவமானத்தை அவங்க பொறுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, எம்ஜிஆரோட உடலை இராணுவ வாகனத்தில் இறுதி பயணத்துக்காக ஏற்றுறாங்க. ஸோ அந்த வாகனத்தில் jayalalithaa அவர்களும் ஏறுறாங்க. அப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு உறவினர் jayalalithaa அவர்களை கீழே தள்ளி சொல்லவே முடியாத ஒரு செயலை செய்து மீண்டும் ஒரு அவச்சொல், ஒரு கெட்ட வார்த்தையை திட்டி அவங்கள காலால் எட்டி உதைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கூட்டம், அவங்க வந்து கீழே விழுந்து அவமானப்பட்டு, இதே வேறு ஒரு பெண்மணியாக இருந்தால் சினிமாவும் வேணாம் அரசியலும் வேணாம் அப்படின்னு எங்கேயாவது ஓடி இருப்பாங்க. ஆனால் தான் ஒரு இரும்பு பெண்மணி அப்படிங்கிறதுக்கான முதல் பிள்ளையார் சுழிய போட்டு வச்சது அந்த ஊர்வலம் தான். ஸோ அசராமல் அசையாமல் என்ன நடந்தாலும் சரி நான் இருப்பேன்டா, இங்கே தான் இருப்பேன், இங்கே விட்டு நான் போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, எம்ஜிஆரோட மறைவுக்கு பின் ஜானகி அம்மா தான் இடைக்கால முதல்வர் ஆனாங்க. ஆனால் அது ஒரு ஜனநாயக படுகொலை அப்படின்னு சொல்லி ஆளுநர்கிட்டையே மனு கொடுத்து வேற லெவலில் தெறிக்க விட்டாங்க. ஸோ இவங்களோட செயல் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இருந்த முன்னாள் நிர்வாகிகளுக்கு கொஞ்சம் கிளியை ஏற்படுத்துச்சு. நான் சொன்ன மாதிரி இரும்பு பெண்மணி அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவங்களாம் புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே மிகப்பெரிய ஒரு சரித்திரம். உங்களோட இத்தனை வருட அரசியல் வாழ்க்கையில் அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் பல இருந்தாலும் கூட மக்கள் அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறத ஒருபோதும் நிறுத்தவே இல்லை. அதற்கு காரணம் என்னன்னா அவங்க கொண்டு வந்த நலத்திட்டங்கள், குறிப்பாக பெண்களுக்கான அப்படி ஒரு நல்ல விஷயங்களை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா பெண்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டது என்னன்னா இந்த லாட்ரி சீட்டு, மதுவிலக்கு, புகையிலை பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. முதல் வேலையாக jayalalithaa அவர்கள் இதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு தடையை போட்டு பெண்களோட வயிற்றுல பால் வார்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இன்னும் பல நலத்திட்டங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க வந்து வெறுமனே உதட்டிலேருந்து சொல்ல, தன்னுடைய ஆழ் மனசுலேருந்து மக்களை நேசித்ததால் தான் அதை சொல்லியிருக்காங்க. சொல்லி காட்டினது மட்டும் இல்லாமல் செயல்லையும் செஞ்சிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையவே அதற்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. இதனால் இன்றைக்கு மட்டுமல்ல, இன்னும் பல நூறாண்டுகள் ஆனாலும் கூட அம்மா என்கிற பெயரையோ இரும்பு பெண்மணி என்கிற பெயரையோ மக்கள் அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. இதுதான் முதல்வர் jayalalithaa அவர்களோட மிகப்பெரிய சாதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.